பக்கத்தில் ஒருத்தரை தட்டி சொல்லுங்க, நான் கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருக்கிறேன். கர்த்தருக்காக காத்திருப்பதில் நிறைய நன்மைகள் உண்டு. அது வேதத்தில் பல பங்குகள் உண்டு. ஆனால் ஒரு சங்கீதம் ரொம்ப முக்கியமானது. நான் விசுவாசிக்கிறேன், இன்னைக்கு நான் பேசுகிற இந்த ஒரு செய்தி நீங்கள் கடந்து போகிற பல விஷயங்களில் உங்களை தூக்கி நிறுத்தக்கூடியதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவருடைய இரக்கம் ரொம்ப ஆழமானவைகள். His loving kindness is better than life. என் ஜீவனை விட அவருடைய கிருபை மேலானது. இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். எவ்வளோ பேருடைய வீடுகள் இடிந்து போயிருக்கின்றன பல கஷ்டங்களில். இது வரைக்கும் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு கெட்ட செய்தி வந்து சேரல சபையில். நம்ம எல்லாரையும் கர்த்தர் நல்லா தான் வச்சிருக்கிறார். ஒரு இல்லைன்னா கூட பக்கத்து சொல்லுங்க, கர்த்தர் என்ன நல்லா தான் வச்சிருக்கிறாருன்னு. ஆமேன். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குமாரர்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குமாரத்திகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். எங்கள் சபையில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும்? வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். என்னென்ன அற்புதங்கள் எதிர்பார்க்கிறீங்களோ அது நேரத்தில் கர்த்தர் அவைகளை உங்கள் வாழ்வில் செய்து முடிப்பாராக. ஆமேன். சரீரங்களுக்கு நல்ல சுகத்தை தரணும். பலவீனத்தோடு யாரெல்லாம் வீட்டில் இருக்காங்களோ இப்பொழுது ஜெபிக்கும் போது கர்த்தருடைய ஆணி பாய்ந்த கரங்களை நீட்டி கர்த்தர் அவர்களை தொடுவாராக, சுகமாக்குவாராக. ஆமேன். நம்முடைய சத்தத்தை உலகமெங்கும் பல மக்கள் எங்கெங்கேயோ இருந்து பல கடின சூழ்நிலையில் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லோரையும் இந்த காலகட்டத்தில் கர்த்தர் மீண்டும் வெளியே கொண்டு வந்து அழகு பூத்தவர்களாய் நடத்துவார் என்று கர்த்தருக்குள் நான் ஜெபிக்கின்றேன். சங்கீதம் நாற்பது ஃபார்ட்டி முதல் ஐந்து வசனங்கள் முதல் ஐந்து வசனங்கள் சங்கீதம் நாற்பதின் முதல் ஐந்து வசனங்கள் நான் வாசிக்கின்றேன். உங்கள் வேதத்தின் மொழியில் நீங்கள் கவனிங்கள். I waited patiently for the Lord. I waited patiently for the Lord, and he inclined to me, and he inclined to me, and he heard my cry. He also brought me up out of a horrible pit, out of the miry clay, and he directed my feet. He set my feet upon a rock and established my goings, established my steps. He has put a new song in my mouth, praise to our God. Many will see it and fear and will trust in the Lord. Blessed is the man who makes the Lord his trust and does not respect the proud, nor such as turn aside to lies. May, many, O Lord my God, are your wonderful works which you have done.
பக்கத்தில் ஒருத்தரை தட்டி அந்த நேரம் சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு செய்த செயல்கள் ஆச்சரியமானவைகள். நன்றி கட்டவங்க மாதிரி சொன்னீங்க. And your thoughts toward us cannot be recounted to you in order. If I would declare and speak of them, they are more than can be numbered. ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டிய பல ஆழங்கள் உள்ள சங்கீதம். நிறைய முறை நீங்கள் படித்திருப்பீர்கள். Just want to give you one or two points and I quit. நான் இப்படி நம்புகிறேன், சில விஷயங்களில் நம்ம கர்த்தருக்காக காத்து தான் இருக்க வேண்டும். நீங்கள் நிறைய பேர் இப்போவாது இந்த வளர்ந்து வந்த காலகட்டத்தில் புரிஞ்சிருப்பீங்க, எல்லாமே இன்ஸ்டன்ட் இல்லை, சிலது கர்த்தருக்காக காத்து தான் இருக்கணும். சங்கீதக்காரனாகிய தாவீது அவனுடைய கடின பாதை, அவனுடைய கடின பிரயாணம், வாழ்க்கை கொடுத்த அடிகள், தன் தவறுகள், தவறுகளால் வந்த விளைவுகள், பல கஷ்டங்களை சகித்த தாவீது அவனுடைய பிரயாணத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த சங்கீதம் என்று நான் நினைக்கின்றேன். What he has gone through. புறக்கணிப்பின் மேல் புறக்கணிப்பு, தகப்பன் தொடங்கி ராஜரீகம் வரைக்கும் எல்லாருமே அவனை புறக்கணித்தார்கள். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. அடைந்த ராஜரீகத்தை இழந்தான், அடைந்த சிங்காசனத்தை இழந்தான். இப்போ ஒரு கன்க்ளூஷனுக்கு தாவீது வருகிறான். இதெல்லாம் நடந்தாலும் என் தேவன் எனக்கு செய்த செயல்கள் ஆச்சரியமானவைகள். ஒரு சில துன்பங்களை வச்சுட்டு அந்த துன்பங்களினூடே கூட கர்த்தர் நம்மை எப்படி நடத்தினார் என்பதை அறிந்து கொள்ளாத ஒரு விசு தேவ பக்தனாக நீங்கள் வாழ்ந்துவிடக்கூடாது. சங்கீதக்காரனுடைய reflection of his tough journey, ஒரு கஷ்டம் நிறைந்த பிரயாணத்தினுடைய வாழ்க்கை பிரயாணத்தின் பிரதிபலிப்பு சங்கீதம் நாற்பது. இப்படி சொல்கிறார், I waited patiently for the Lord. நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். இன்னைக்கு நம்ம வாழுகிற இந்த சொசைட்டி, இன்னைக்கு வாழுகிற இந்த சமுதாயம் ஒரு இம்பேஷண்ட் சொசைட்டி. எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வேணும், நினைச்சதுக்கு முன்னாடி கிடைக்கணும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஸ்டவ் எல்லாம் தாண்டி, அடுப்பெல்லாம் தாண்டி மைக்ரோவேவ்ல வந்த காலகட்டம். ஒரு பட்டனை அழுத்தி அஞ்சு நிமிஷத்துல சடசடன்னு சாப்பாடு செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு இன்ஸ்டன்ட் சொசைட்டில இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு விசுவாசிகளா இருக்கிற உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தருக்காய் காத்திருப்பதில் மிகப்பெரிய அனுகிரகங்கள் உண்டு. அதை கற்றுக்கொள்வீர்களானால், அந்த சகிப்புத்தன்மையில் வளர்வீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பார். சூழ்நிலைகள் மாறாத போது சில விஷயங்களுக்காய் நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறீர்கள். சில விஷயங்கள் மாறுவதே கிடையாது, அது அப்படியே தான் இருக்கின்றன.
அப்படிப்பட்ட நேரங்களில் தாவீது சொல்றான், நான் நிறைய விஷயங்கள்ல நீண்ட நாள் போராடி இருக்கேன், நான் இதெல்லாம் உடனே நடக்கும்னு நினைச்சேன், நடக்கவே இல்லை. ஆனால் நான் கர்த்தருக்காக என்ன செய்தேன்? பொறுமையோடு காத்திருந்தேன். அப்படின்னா அந்த பிரச்சனைகளை, அந்த விஷயத்தை நானே இறங்கி என் கையால எடுத்து நான் சமாளிக்காம கர்த்தரே அதை செய்வதற்காக நான் அவருக்காய் காத்திருந்தேன். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சிலது நடக்காத போது நமக்கு இருக்கின்ற இயல்பு என்னன்னா, அதை நம்மளே கொஞ்சம் பூந்து நம்மளே அதை சமாளிச்சு நம்மளே பலதை செய்ய நினைக்கிறோம். வாழ்க்கை நமக்கு அடிகளை கொடுக்கும் போது, when we are frustrated with life, with circumstances, கொஞ்சம் அப்செட் ஆகும்போது, நம்முடைய அல்லது சில குழப்பங்கள் வரும்போது, மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பு ஹரி பண்ணணும், வேகப்படுத்தணும், வேகமாக செய்யணும். நான் உங்களுக்கு ஒன்று பைபிளினுடைய பல பங்குகளை கடந்த ரெண்டு வருஷம் ஆழமாய் பிரசங்கம் பண்ணின பின்பு உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இங்கிலீஷில் சொன்னால் நல்லா இருக்கும். My God majors in development and he minors in deliverance. என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. உங்களை உருவாக்கி வளர்ப்பதில் அவர் சிறந்தவர். உங்களை விடுதலையாக்குவதை விட, அப்படி சொன்னா சரி, உங்களை விடுதலையாக்குவதை விட உங்களை வளர்த்து உருவாக்குவதில் கர்த்தர் சிறந்தவராயிருக்கிறார். அப்படின்னா நல்லா கவனிக்கணும். உங்களை வளர்த்து உருவாக்கணும்னு அவர் நினைக்கும் போது எல்லா பிரச்சனையிலும் உங்களை விடுவிக்க மாட்டார். சொல்லல நீங்க, ஆமென். ஏன்னா நீங்க நீ விடுதலை கேட்டு தான் வந்திருப்பீங்க அப்படின்னு. ஆண்டவர் என்னை இப்போதே விடுவியும். ஆண்டவர் உங்களை அப்போவே விடுவிச்சிட்டா உங்களுக்கு டெவலப்மெண்ட் இல்லை. என்ன சொல்றேன்? My God majors in developing you and minors in delivering you. சில விஷயத்துல உன்னை விடுவிப்பாரு, சில விஷயத்துல உன்னை விடுவிக்க மாட்டாரு. ஏன்னா உன்னை விடுவித்தா அங்க டெவலப்மெண்ட் இல்லை. உன்னை விடுவிக்காம அந்த துன்ப பாதையில கொஞ்ச தூரம் நடத்தினாதான் நீங்க டெவலப் ஆவீங்க.